ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் சிவா. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு, நாங்கள் வந்து நம்ம குலசாமி கோயிலுக்கு வந்துட்டு போகிறோம். இன்றைக்கி போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு எங்கள் அம்மாவுடைய குலசாமி கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் வந்துட்டு பத்தாந்தேதி நடக்குது. அதுக்கு வந்துட்டு முருகன் சிலை வந்துட்டு இங்கே செய்ய கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து நம்ம கோவிலில் கொஞ்சம் வேலைகள் இருக்கிறனால அதை பார்க்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் நல்லா இருந்துச்சு சிலைகள். அப்புறம் எங்கள் யானையை பார்த்தீங்களா, பல பல பலன்ட்டு இருந்துச்சு.
யானையா? யானை அது வித்தியாசமா இருக்கு.
நல்லா மார்பிளில் போட்டு செஞ்சுருந்தாங்க வீட்டுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு.
காட்டு யானையோ?
இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது திருமயம், சாரி திருமயத்தை திருமயத்தை தாண்டினோடனே ஒரு ஒரு டோல்கேட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இது லொக்கேட் ஆகிருக்கு.
நொண்டிக்க
சிலைகள் எல்லாமே வந்துட்டு அருமையாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நம்ம வந்து முருகன் சிலை வந்துட்டு இங்கே கொடுத்துருந்தோம். பவ்யா வந்து ஒவ்வொரு சிலைக்கா ஒவ்வொரு சாமி சிலைக்கு நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தா.
இங்க நில்லு, சாமி கிட்ட, கருசாமி கிட்ட நில்லு.
அங்கே போய் எடுக்கிற இடமா, இங்கே போய் நிற்கிற இடம். கருப்புசாமி பார்த்தோன்னா பவ்யாவுக்கு ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. பவ்யாவுக்கு ரச்சமாவுக்கு.
என்ன பண்ற? பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ, கட்டி பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
அப்புறம் எல்லா சிலையும் நின்று சாமி நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. இப்போ நம்ம வந்துட்டு இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கம்மங்காடு, அதாவது நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
எல்லாரும் என்ன பண்ற பாத்துக்கிட்டு இருக்க. பவியா மட்டும் பாருங்க, திருவள்ளுவர் கட்டி பிடிச்சி.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்தாம் ஒன்பதாம் தேதி நைட்டு, சாரி நம்ம ஒம்பது நைட்டு வந்து நம்ம வந்து இது புக் பண்ணியிருக்கோம்.
நீ நில்லு ராஜ்மா, தங்கச்சி நில்லு, தங்கச்சி நில்லு, நில்லு ராஜ்மா, இங்க நில்லு நில்லு.
நாடகம் நாடகம் அதாவது கருப்புசாமி நாடகம் புக் பண்ணியிருக்கோம். இது நம்மளுக்கு நம்ம கோவிலுக்கு வந்து அதுக்காக முருகன் சிலை வந்துட்டு வாங்கியிருந்தோம்னா அந்த சிலை தான் இது. வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் தண்ணி ஊற்றி நல்லா குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வச்சு நல்லா எண்ணெய் காப்பு வந்து நல்லா அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு பூஜையை போட்டு தான் வந்துட்டு நம்மள்ட்ட வந்து அந்த சிலை வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அது வந்து பிறந்த இடம் இல்லையா, அவங்களுடைய பிறப்பிடத்துலேருந்து நம்ம அங்கே வாங்கிட்டு போகும்போது அதுக்கு ஒரு பூஜையை போட்டு தான் வந்து கொடுக்கணும். அதனால் இங்கே பூஜை போடுறதுக்காக அதோடைய வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து அலசி விட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி அதை மஞ்சள் அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் நல்லா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியில் வந்துட்டு நல்லா அவங்கள வந்து குளிவாட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பூஜையெல்லாம் போட்டாங்க. பார்த்து தொடர்ந்து பார்ப்பீங்க. இதை வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு யாருக்கும் தெரியாது. நம்ம சிலை வாங்கிட்டு வரும்போது எப்படி நம்ம வாங்கிட்டு வராங்கன்னு தெரியாது. இப்படி ப இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து ஒரு வீடியோ வரும், அதில் வந்து நல்லாயிருக்கும். அதை எங்கள் கோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், நாங்கள் என்ன வேலை பார்த்தோம்னு. சாமிக்கு ஒரு பூஜையை போடுறாங்க. வாங்கிட்டு வந்த துணி சாமிக்குரிய துண்டை வந்து சாமிக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் மாலை, ரோஜா மாலை வந்துட்டு போட்டிருந்தாங்க. அப்போ நான் யார் யார் போயிருந்தோம்னா மாமா ஃபேமிலிலேருந்து மாமா, அக்கா, அப்புறம் அவங்க பங்காளி வீடு அவங்க ரெண்டு பேர். அந்த அண்ணா நல்லா பேசினாங்க. அவங்க அண்ணா அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் பார்த்தேன். முதல்ல பார்த்தது இல்லை, ரிலேட்டிவ் தான் எங்களுக்கு. அவங்க வந்திருந்தாங்க. நாங்கள் மொத்தம் வந்து ஒத்தப்படையாக போகணும்னு சொல்கிறதுனால நாங்கள் வந்து ஏழு பேருக்கு வந்து போயிருந்தோம். நம்ம வீட்டில் வந்து அஞ்சு பேர், அவங்க வீட்டில் ரெண்டு பேர் இருந்திருந்தாங்க. சாமி வாங்கும்போது நம்ம ஒத்தப்படையாக வாங்கினதுனால அஞ்சு ஏழு பேர் மொத்தம் போயிருந்தோம்.
இல்லை இல்லை போங்க, அஞ்சு பேர் போங்க. பவியா தொட்டுக்கோ, பவியா தொட்டுக்கோ. பவியா அஞ்சு பேர் இருக்கீங்களா? அஞ்சு பேர் இருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கீங்களாம்மா? நான் வச்சிருவேன்.
அப்புறம் கோயிலுக்கு வந்துட்டு கோயில் வந்து சாமியை வந்துட்டு நம்ம முருகனை வந்து வீட்டு கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போகும்போது வந்து வெடி போட்டு அழைச்சிட்டு போகணும்.
வெடி போட்டு அழைச்சிக்கணும். நான் வச்சிருவேனே எல்லாமே. அதெல்லாம்
மேலதாளம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெடி போட்டு அழைச்சோம். அதை அந்த அண்ணாவும் தம்பியும் தான் வெடி போட்டாங்க. வெடி போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி வந்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டு அழைச்சிட்டு போனோம்.
பிடிக்கலையோ?
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு அப்கமிங் வீடியோ வந்து சூப்பர் வீடியோ ஒரு வீடியோ அடுத்து வந்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.